நம்ம ஒன்று நினச்சா சீரியலில் ஒன்று போயிட்டுருக்கு. இப்போதைக்கு கண்டிப்பாக வந்து நந்தினி வந்து அது தன்னோட குடும்பம், சூர்யா தன்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்க மாட்டாங்க. போக போக தான் ஏற்றுப்பாங்க போல இருக்குது. சூர்யாவும் அப்படி தான், இன்னும் நந்தினியை வந்து ஒய்ஃபாக வந்து நினைக்கல. பேருக்கு வந்து கல்யாணம் பண்ணிட்டு ஆறு மாதம் அக்ரிமெண்ட்டில் வந்து அங்கே இருக்காங்க. ஃபுல் வேலையும் வந்து பார்க்குறாங்க. தன்னோட குடும்பம் ஊரில் கஷ்டப்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட நந்தினி வந்து எனக்கு சம்பளம் போடுங்க சார்னு சொல்லிட்டு அவங்க மாமனார்ட்ட போய் நிற்கிறாங்க. என்னம்மா உனக்கு சம்பளமா? இல்லை சார், ஊரில் வந்து உங்கள் தோட்டத்தில் வேலை பார்க்கல, எல்லோரும் கஷ்டப்படுறாங்க, அங்கே பாட்டி வந்து ரைஸ் மில்லுக்கு வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கும்போது, என்னது ரைஸ் மில்லுக்கு வேலைக்கு போகிறாங்களா? இருமா மாதம் மாதம் செலவுக்கு வந்து ஒரு லட்சம் போடுறேன், நீ வேலைக்கு காசு போடு அப்படிலாம் சொல்லாத, நீ இந்த வீட்டு மருமக அப்படின்னு வந்து அவர் ரொம்ப சப்போர்ட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. அதை வந்து சைலன்னு ஒட்டு கேட்டுட்ருக்காங்க. இரு ஒரு லட்சங்கும் போது எனக்கு அவ்வளோலாம் வேணாம், நீங்கள் கல்யாண அண்ணனுக்கும் அங்கே புஷ்பாக்காவுக்கும் எவ்வளோ போடுவீங்களோ அதே மாதிரியே போட்டால் போதும், மாதம் மாதம் ஒரு இருபதாயிரரூபா போட்டால் போதும், குடும்பம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இது அத்தனையுமே வந்து சுந்தரவழி வந்து காதில் வாங்கிட்டு இருக்காங்க. சூர்யாவுக்கு இது எதுவுமே தெரியாது. அங்கே பாட்டி வந்து நந்தினி கால் பண்ணும்போது கால் எடுத்து பழைய கஞ்சி வேணும் அப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காரு. நீங்களே வந்து பண்ணி கொடுங்க பாட்டி, இது கூட நந்தினிக்கு பண்ண தெரில அப்படின்னு வந்து அது பேசும்போது ரொம்ப க்யூட்டாக இருந்தது. திருப்பி இவங்க ரெண்டு பேரும் எப்போ தான் சேர போகிறாங்கன்னு தெரில. ஊரில் படிப்பு கஷ்டம் அது இதுன்னு வந்துகிட்டு இருக்கு. இவங்க முழுசாவே நான் இந்த வீட்டு மருமக தான் சொல்லிட்டு எப்போ அதிகாரம் பண்ண போகிறாங்கன்னு தெரில. அது சீக்கிரம் நடந்தால் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும்.